தினம்தோறும் பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் வன்கொடுமைகள் குடும்பம், வேலை செய்யும் இடம், பள்ளி, கல்லூரி, ஏன் சமயங்களில் கோவில்களுக்குள்ளும் பெண்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டே வருது. அதிலும் பார்த்திங்கன்னா தற்போதெல்லாம் நடந்து செல்லும் பெண்களின் பாதுகாப்பே பெரும் கேள்விக்குறியாகிறது. அதிலும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் தினந்தோறும் அதிகரித்த வண்ணமே உள்ளது. மேலும் குழந்தைகளை ஏமாற்றி அவர்கள் மீதான வன்கொடுமைகளை நிகழ்த்துவது மிக மோசமான வன்முறையாகும். அப்படி தினந்தோறும் ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே பதினோரு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த ஆட்டோ டிரைவரை போக்சோ சட்டத்தின் கீழ் சிவகங்கை அனைத்து மகளிர் காவல்துறையினர் கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இளையான்குடியை அடுத்துள்ள கொம்படி மதுரை கிராமத்தைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவருக்கு திருமணமாகி குழந்தைகள் உள்ள நிலையில் சொந்தமாக ஆட்டோ ஒன்று வச்சு ஓட்டி வராரு. இவர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பதினோரு வயதான ஆறாம் வகுப்பு சிறுமி ஒருவரை தின்பண்டங்கள் வாங்கி தருவதாக கூறி ஏமாற்றி அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமி தன் தாயிடம் இது பற்றி கூறிய நிலையில் சிறுமியின் தாயார் சிவகங்கையில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க அதன் அடிப்படையில் ஆட்டோ டிரைவர் கார்த்திக் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைதும் செஞ்சிருக்காங்க. ஆறாம் வகுப்பு பயிலும் பதினோரு வயது சிறுமியை ஆட்டோ டிரைவர் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த நபருக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம், மேலும் இது போன்ற குற்றங்கள் நடக்காமல் இருக்க என்ன செஞ்சால் சரியானதாக இருக்குன்றதை மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்க நினச்சா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.